Welcome to my channel. So இந்த வீடியோவில் நம்ம தக்கல் டிக்கெட் எப் எப்படி புக் பண்ணுறதாலும் பார்க்கலாம். தக்கல் டிக்கெட் அப்படின்னா ஒரு நாள் முன்னாடி நம்ம புக் பண்ணுற டிக்கெட் தான் தக்கல் டிக்கெட்டு. சப்போஸ் நமக்கு வந்து நார்மல் டிக்கெட்டில் வந்து நமக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டில் ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா, வெயிட்டிங் லிஸ்ட்டிலோ இல்லை கன்ஃபார்ம் டிக்கெட்டில் ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா, ஒரு நாள் முன்னாடி, அதாவது இன்னைக்கு நாளைக்கு ட்ரெயின் கிளம்புது அப்படின்னா இன்னைக்கு ஒரு நாள் முன்னாடி புக் பண்ணுறதா வந்து தக்கல் டிக்கெட்டு. இதில் வந்து அதிகபட்சமாக ஒவ்வொரு ட்ரெயினுக்கும் ஒரு நூற்றி இருபது நூறு டிக்கெட்டு தான் அலாட் பண்ணியிருப்பாங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா பிரீமியம் தக்கல்னு ஒன்று இருக்குது. ஸோ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட் நம்ம ஐஆர்டிசியோட அபிஷியல் வெப்சைட்டை ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ I R C T C எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான் உங்களுக்கு. பண்ணிவிட்டு ஃபஸ்ட் நம்ம லாகின் பண்ணுறோம். லாகின்ல யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. கீழே கேப்சா அடிச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இது வந்து லாகின் பண்ணியாச்சு. இப்போ இப்போ போன வீடியோவில் நம்ம வந்து Madurai to Chennai ticket book பண்ணுறது எப்படின்னு பார்த்துருந்தோம், ஒரு ஸ்லீப்பர் கோச்சில் நார்மல் இதில். ஸோ இப்போ வந்து நம்ம சென்னை டு மதுரைன்னு கொடுத்துக்கலாம். சென்னை டு மதுரை எம்டியூ, அதாவது சென்னையோட ஷார்ட் ஃபார்ம் வந்து எம்ஏஎஸ்ன்னு போட்டால் சென்னை சென்ட்ரல் வரும். நான் எம்எஸ்ன்னு போட்டுக்கிறேன், அதாவது எக்மோர்லேருந்து புக் பண்ண புக் பண்ணுறது மாதிரி நான் அசியூம் பண்ணிக்கிறேன். So Egmore to Madurai M D U. அந்த நீங்கள் மேக்ஸிமம் வந்து அந்த ஷார்ட் ஃபார்ம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எம்டியூ. சரிங்களா? ஸோ இன்னைக்கு தேதி வந்து பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காட்டுது. எப்பயுமே தக்கல் டிக்கெட் புக் பண்ண மைண்டு போனீங்கன்னா நாளைக்கு ட்ரெயின் கிளம்புது அப்படின்னா உங்களுக்கு தக்கல் டைம் வந்து மொத்தம் ரெண்டு ரெண்டு தக்கல் டைம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஏசி கோச், அந்த தேர்ட் ஏசி செகண்ட் ஏசின்றது தெரியுமா, அந்த டிக்கெட்லாம் வந்து கரெக்டாக காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் ஆகும். ஸ்லீப்பர் கோச் மட்டும் காலையில் பதினொரு மணிக்கு ஓப்பன் ஆகும். நீங்கள் ஒரு ஃபெஸ்டிவல் டைம் நாளைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியோ, தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியோ, இல்லை தீபாவளி ஒரு நாளைக்கு முன்னாடியோ, இல்லை பொங்கல், அப்புறம் இந்த விநாயகர் சதுர்த்தி, சரஸ்வதி பூஜை, இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டயத்தில் நீங்கள் தக்கல் டிக்கெட் போனீங்கன்னா கண்டிப்பாக நைன்டி நைன் பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால் வந்து வேஸ்ட்டு. அதுக்கு நீங்கள் முன்னாடியே வந்து ஒரு நாள் லேட்டாக போங்க, இல்லை முன்னாடியே கரெக்டாக பிளான் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃபெஸ்டிவல் டயத்தில் வந்து உங்களுக்கு இந்த தக்கல் டிக்கெட் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மற்றபடி இந்த நார்மல் டைம் இருக்குது தெரியுமா, வீக் நார்மல் டைம், அதாவது நான் ஃபெஸ்டிவல் டைம்னு சொல்லுவாங்க. நார்மல் டயத்தில் வந்து நீங்கள் ஒரு தக்கல் டிக்கெட் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். மொபைலில் ட்ரை பண்ணாலும் கிடைக்கும், சிஸ்டத்தில் ட்ரை பண்ணால் இன்னும் பெட்டராக கிடைக்கும். ஸோ இப்போ வந்து எனக்கு வந்து ப இன்னைக்கு தேதி பதினஞ்சு, நான் வந்து தக்கல் டிக்கெட்டை அட்வான்ஸாக செக் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு நான் முப்ப எனக்கு முப்பத்தொன்னாந்தேதி தக்கல் டிக்கெட் வேணும் அப்படின்னா நான் முப்பதாம் தேதி, அதாவது ஒரு நாள் முன்னாடி தான் போய் நான் செக் பண்ண முடியும். சரிங்களா?
நான் ரொம்ப ஒரு ரெண்டு நாள் முன்னாடியோ இல்லை ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ இல்லை ஒரு பத்து நாளுக்கு முன்னாடியோ நம்ம அந்த சர்ச் பண்ணால் அந்த ஆப்ஷனே வராது. நான் இப்போ உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சென்னை டு மதுரை எனக்கு வந்து தக்கல் டிக்கெட் வேணும் அப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இன்னைக்கு தேதி பதினஞ்சா இருபதாந்தேதி எடுத்துக்கிறேன். ஜனவரி இருபதாந்தேதி நான் வந்து தக்கல் டிக்கெட் செக் பண்ண போகிறேன். ஸோ இருபது டேட் செலக்ட் பண்ணிட்டேன். சர்ச் கொடுக்குறேன். எப்பயுமே வந்து அந்த தக்கல் டிக்கெட் ஆப்ஷன் எங்கே வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கர்சரை பாருங்கள், மாடிஃபை சர்ச்னு இருக்கா, அது பக்கத்தில் வந்து ஜென்ரல் இருக்கா. ஸோ அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு கீழே ஆப்ஷன் வரும் பாருங்கள். இதில் வந்து ஜென்ரல் தான் இருக்குது, லேடிஸ் இருக்குது, lower person with disability, duty pass. So இந்த மாதிரி தான் இருக்குது. தக்கல் பிரீமியம் தக்கல் ரெண்டுமே வரல. ஸோ அப்போது என்ன அர்த்தம், இந்த இந்த டேட்டுக்கு வந்து தக்கல் இன்னும் வந்து அதாவது இன்னைக்கு டேட்லேருந்து ஒரு நாள் நெக்ஸ்ட் ஒரு நாள் நெக்ஸ்ட் டே வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் டே வந்தால் நீங்கள் தக்கல் டிக்கெட் போக முடியும். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ அதே ஆப்ஷன் நான் வந்து டேட் சேஞ்ச் பண்ணுறேன் பாருங்கள். நேற்று தேதி பதினஞ்சு, அப்போ நாளைக்கு பதினாறு. ஸோ பதினாறாம் தேதி எனக்கு வந்து தக்கல் டிக்கெட்டு இதில் ஆப்ஷன் காட்டணும் பாருங்கள். நான் வந்து பதி பதினாறு சென்னை சென்னையிலேருந்து மதுரை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது டேட் வந்து பதினாறு. ஏன்னா நான் இன்னைக்கு வந்து பதினஞ்சு, நாளைக்கு டேட் செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ போய் பாருங்கள், தக்கல் பிரீமியம் தக்கல் ரெண்டுமே வருது பாருங்கள். ஸோ இதான் வந்து உங்களுக்கு மெயினாக நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது. ஃபர்ஸ்ட் வந்து தக்கல் டிக்கெட் பார்ப்போம். ஸோ தக்கல் செலக்ட் பண்ணிவிட்டு சர்ச் மாடிஃபைன்னு கொடுங்க. கொடுத்துட்டீங்களா? இப்போது இதை இத்தனை ட்ரெயின் வந்து நாளைக்கு தக்கல் டிக்கெட் அவைலபிள் இருக்குன்னு காட்டுங்க. இதில் பாருங்கள், ஏசி மட்டும்தான் இருக்குது பாருங்கள். ஏசியில் வந்து தான் இருக்குது. ஏன்னா இந்த ட்ரெயினில் வந்து இந்த டென் வேதாந்த வேதாந்த இது வந்து வந்தே பாரத் டிக்கெட்டு. ஸோ இது விட்டுருவோம், வந்தே பாரத் இப்போ நமக்கு வேண்டாம். நார்மலாக நமக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு ட்ரெயின் வச்சுக்கோங்க. இப்போ ஸ்லீப்பர் கோச் இருக்குது. இது வந்து என்னது, தாம்பரம் போட்டுருக்கு, தாம்பரத்தும் ஒரு ட்ரெயின் போகுது, அது வேண்டாம். நெல்லை எக்ஸ்பிரஸ் எடுத்துக்கோங்க. ஓகே, நெல்லை எக்ஸ்பிரஸ் இங்கே இருக்குது சரிங்களா. சென்னையிலேருந்து அது அது எட்டு நாற்பதுக்கு கிளம்புது. இருபது நாற்பதுனா எட்டு நாற்பது. ஸோ இதை கிளிக் பண்ணுற பாருங்க. தக்கல்லையும் வந்து நமக்கு வெயிட் லிஸ்ட் எழுபத்தஞ்சு காட்டுது. ஸோ இது இதுக்கு நாம் புக் பண்ணாலும் வேஸ்ட்டு தான். கன்ஃபார்ம் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் தக்கல் டிக்கெட்டு ஒரு பத்தோ பதினஞ்சோ இருந்தால் ஓரளவு கன்ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்குது. பட் இந்த எழுபது எண்பது போனால் நீங்கள் இது யோசிக்கவே வேண்டாம். அந்த கேன்சல் பண்ணியிருக்கேன். இப்போது மறுபடியும் அந்த உங்களுக்கு அந்த ட்ரெயினில் டிக்கெட்டு தக் ப்ரீமியம் தக்கல்ல இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு மறுபடியும் வந்து அந்த இந்த இந்த இதை செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வாங்க, ப்ரீமியம் தக்கல் போடுங்க. இப்போ சர்ச் பண்ணுங்க. இப்போ நெல்லை எக்ஸ்பிரஸ், அதே நெல்லை எக்ஸ்பிரஸ் பாருங்க, not available வருது. அதாவது ஸோ அந்த ட்ரெயினில் நமக்கு தக்கலும் தக்கலும் வெயிட்டிங் லிஸ்ட் வருது, பிரீமியம் தக்கல் இல்லவே இல்லை. ஸோ நம்ம அடுத்த ஒரு ஆப்ஷன் பார்ப்போம். கன்னியாகுமரின்னு ஒரு ட்ரெயின் இருக்குது, கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ், அதில் பார்ப்போம். இதில் பாருங்க, சரி, இந்த கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸில் பாருங்கள், பிரீமியம் தக்கல் நாங்கள் பாருங்க, இங்கே பிரீமியம் தக்கல் செலக்ட் செலக்ட் பண்ணியிருக்கேன். பிரீமியம் தக்கல்ல டிக்கெட் காட்டுது பாருங்க. ஓகே, இதே வந்து இதே ட்ரெயின் நம்ம வந்து நார்மல் தக்கல் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ தக்கல் செலக்ட் பண்ணிட்டேன், சர்ச் மாடிஃபை கொடுத்துட்டேன். கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் பாருங்கள், ட்ரெயின் நம்பர் பார்த்துக்கோங்க. இப்போது தக்கல்ல இருக்க ஆப்ஷன் ஸ்லீப்பர் கோச் பாருங்கள், வெயிட்டிங் லிஸ்ட் ஐம்பத்தஞ்சு காட்டுது. அப்புறம் இந்த ரேட்டு பாருங்கள். சரி, இதான் உங்களுக்கு வித்தியாசம். நார்மல் தக்கல் டிக்கெட்டுக்கும் பிரீமியம் தக்கல் டிக்கெட்டுக்கும் ரேட் வந்து அப்படியே டபுளாக இருக்கும். இப்போ பொதுவாக நம்ம வந்து ஸ்லீப்பர் கோச்சுக்கு வந்து ஜென்ரலாக வந்து சென்னை டு மதுரை அப்படின்னா, இல்லை மதுரை டு சென்னை வச்சாலும் சரி, ஜென்ரலாக ஆவரேஜாக பார்த்தா ஒரு முந்நூறுரூவா டிக்கெட் இருக்கும். இது வந்து நார்மல் புக்கிங்கு, ஜென்ரல் புக்கிங் சொல்லுவோம். இதே வந்து தக்கல்ல போய் நம்ம ட்ரை பண்ணோம்னா ஒரு நானூற்றம்பது ரூபா வரைக்கும் காட்டும். இதே வந்து ஒரு ப்ரீமியம் தக்கல் அப்படி போனால் தொள்ளாயிரம் வரைக்கும் காட்டும். இதான் வந்து புக்கிங், அது general booking, Tatkal booking, premium Tatkal booking மூணுக்குள்ள வித்தியாசம். இப்போ ஓரளவு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த பிரீமியம் தக்க பிரீமியம் தக்கல் டிக்கெட்டையும் உங்களுக்கு வந்து நார்மல் த தக்கல் டிக்கெட் வரைக்கும் அமௌண்ட்டை நீங்கள் உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியாக மெத்தட் இருக்குது. ஸோ அந்த மெத்தடு என்னன்னு நம்ம அது அதுக்கு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் தக்கல் பிரீமியம் தக்கல் எப்படி பண்ணுறது, ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்றத ஒரு பார்த்துருவோம். ஸோ மற்றபடி உங்களுக்கு தெரியும், போன வீடியோ பார்க்காதவங்க பார்த்தா தெரியும். ஸோ உங்களுக்கு இதை வந்து அந்த செலக்ட் பண்ணிவிட்டு புக்கிங் ஆப்ஷன் போயிட்டு அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதான் வந்து பிரீமியம் தக்கல் நார்மல் தக்கல் டிக்கெட்டு உள்ள வித்தியாசம். அதாவது ரேட்டு தான் மெயின். இப்போது தக்கல் டிக்கெட்னு வந்து கரெக்டாக பதினொரு மணிக்கு ஓப்பன் ஆகுமா? பிரீமியம் தக்கும் அதே அதே டைம் தான் ஓப்பன் ஆகும். தக்கல் டிக்கெட்டு நம்ம ஏசி கோச்சுக்கு வந்து பத்து மணிக்கு ஓப்பன் ஆகும் காலையில். ஸ்லீப்பர் கோச்சுக்கு வந்து பதினொரு மணிக்கு ஓப்பன் ஆகும். ஸோ ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். ஸோ இதான் வந்து இதோட டீட்டெயிலு. ஸோ இந்த வீடியோ கரெக்டாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் தக்கல் டிக்கெட்டு சார்ஜும் பிரீமியம் தக்கல் டிக்கெட்டும் சார்ஜும் எனக்கு ஒரே சார்ஜாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது. கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோவில் மறக்காமல் பார்ப்போம். Thanks for வாட்சிங் my video.